Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா குளிர்காலம் மழை காலத்துக்கெலாம் ஏற்ற மாதிரியான நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பூண்டு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பூண்டு பொடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதத்தில் நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பூண்டு பொடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 15-20 நாள் தான் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிக்கு வாடை அடித்த மாதிரி ஆயிரும். இது ஸ்டோர் பண்ணுறதும் நீங்கள் ரெண்டு விதமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை ஸ்டோர் பண்ணுற விதம், அதே மாதிரி ப்ராப்பரான டெக்ஸ்சர் வர்றதுக்கு இதை எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத டிப்ஸோட வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த பூண்டு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பூண்டு பொடி செய்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வறுத்துட்டு தாங்க அரைக்க போகிறோம். அதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பாதி காஞ்ச உடனேயே இந்த பொடிக்கு காரத்துக்கு தேவையான வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். ஒரு 20லேருந்து 25 வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற அளவுக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் உங்களோட வரமிளகா ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா மிளகாய் அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிளகாயை நல்லா செவந்து வர மாதிரி வறுத்துக்கணும், கருகிடவும் கூடாது. தீயை மீடியமாகவே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுப்பட்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செவந்து வந்திருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த எண்ணெயிலேருந்து வரமிளகாயை மட்டும் தனியாக எடுத்துருங்க. முக்கியமாக இதை எடுத்து வைக்கிறப்ப அதில் எதுவும் விதைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த சாமான்கள் வறுக்கிறப்ப அது கருகி போய் நம்ம வீட்டில் காட்டம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. இதே எண்ணெயிலே மற்ற சாமான்கள்லாம் வறுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெருங்காயம் கட்டியாக சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன கட்டியை உடச்சிட்டு சேர்த்துருக்குறேங்க. பெருங்காயம் பொடியாக இருந்துச்சுங்கன்னா 1 டீஸ்பூன் அரைக்கிறப்ப சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதையும் அதே தட்டுக்கே மாற்றி தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ அடுத்ததாக இதில் கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்பு டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக முழு உளுத்தம் பருப்பு, தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் சேர்த்துக்கலாம். அதுவும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு இந்த எண்ணெயிலேயே லைட்டாக செவந்து வர மாதிரி வறுத்துக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா செவந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பக்குவமாக ஒரே மாதிரி வறுப்பட்டு வந்திருக்கணும். இப்போ இதையுமே நம்ம எடுத்து வச்சிருக்கிற தட்டில் ஓரம் போல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே கலந்துட வேண்டாம்.
இப்போ இந்த மாதிரி தனியாக பிரித்து பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அரைக்கிறப்ப தனித்தனியாக தான் போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அரைக்க போகிறோம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம பூண்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய கட்டி 3 கட்டி பூண்டு எடுத்துருக்கிறேன். உரிச்ச பல்லு அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாங்க வறுக்கணும். அப்போ தான் நல்லா செவந்து வறுப்பட்டு வரும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும் நல்லா வதங்கி லைட்டாக நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா. நல்லா மொறு மொறுன்னு இதை வந்து வறுத்து எடுக்க முடியாது. இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தா போதும். இப்போ இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சிருங்க. ஏன்னா இதை கடைசியாக தான் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். இப்போ இந்த பூண்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆறணுங்க. எல்லா சாமான்களும் ஆறுனதுக்கு அப்புறமா தான் அரைக்கணும். அப்போ தான் அந்த பொடி வந்து உங்களுக்கு கரெக்டான டெக்ஸ்டரில் வரும். அதனால நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்காக மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்கள் வீட்டில் உரல் இருந்துச்சுன்னா உரல்ல இடிச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மிளகாயை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கு அப்புறமா தாங்க அரைக்கணும். இப்போ முதல்ல வந்து மிளகாயும் அதே மாதிரி பெருங்காய கட்டி மட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை பல்ஸில் விட்டு கொஞ்ச நேரம் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நைஸாலாம் பொடிக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பா இந்த மாதிரி பொடிச்சா போதும். இப்போ அடுத்ததாக வறுத்து எடுத்து வச்சிருக்கிற பருப்பு வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு, நான் வந்து 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே கல் உப்புனா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து வறுத்து எடுத்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் பல்ஸில் விட்டு விட்டு கலந்து கலந்து அரைச்சி விடுங்க. இப்போ இதை நம்ம எண்ணெய் விட்டு தானே நம்ம அரைச்சிருக்கிறோம். அப்போ உங்களுக்கு அரைக்கிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். முதல்ல இந்த பக்குவம் அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு மாத்திருங்க. மாற்றி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திரும்ப இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா அந்த பொடியோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு உங்களுக்கு நான் திரும்பவும் எப்படி இருக்குங்கிறத அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு கட்டியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டு திரும்ப மிக்சியில் கொஞ்சம் பல்ஸில் விட்டு அரைச்சேங்க. இப்போ பொடியோட டெக்ஸ்சர் பாருங்க, பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்திருக்கும். இது கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம வறுத்துருக்கிறதுனால அரைக்கிறது கொஞ்சம் இந்த மாதிரி விட்டு விட்டு தான் அரைக்கணும். பொடியோட டெக்ஸ்சர் இப்போ பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த பொடியை வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 15லேருந்து 20 நாள் தாங்க ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது. இதை வந்து நீங்கள் சாதத்தில் கலந்து சாப்பிட போறீங்கன்னா அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட போறீங்க அப்படின்னா இதை அப்படியே வைக்கிறத விட நல்லெண்ணெய் சூடாலாம் ஆக்க வேண்டாம், பச்சை நல்லெண்ணெயே இதை நல்லா கலந்துட்டு வெளியிலேயே வச்சிங்கனாலும் ஒரு 15-20 நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாது. பொடியாக வச்சா கூட சில டைம் வந்து நம்ம அந்த ஈரப்பதம் இருக்கிறனால வீணாக போயிடும். எண்ணெய் விட்டு கலந்து வச்சிங்கன்னா காரமும் அதிகமாக தெரியாது. இது ஊற ஊற நல்ல டேஸ்டாக இருக்கும். இதை இன்னைக்கு கலந்து வச்சுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக விட்டு அடுத்த நாள் சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பொடியை நீங்கள் சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றியும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பூண்டு பொடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.